ஒரு மரத்தடியில் வயசான ஒரு முதியவர் வந்து கண்ணு தெரியாமல் உட்காந்துருந்தாராம். அப்போ அந்த பக்கம் போன ஒரு வாலிப பையன் கேட்டிருக்கான், ஏ கிழவா, இந்த பக்கம் யாராவது போனதை பார்த்தியா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த தாத்தா சொல்லியிருக்காரு, எனக்கு தெரியாதுன்னு இருக்காரு. இன்னொருத்தர் அந்த வழியாக வந்திருக்கிறாரு. வந்தவர் அவர் கேட்டிருக்காரு, ஏ பெரியவரே, இந்த பக்கம் யாராவது போனதை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பெரியவர் தாத்தா சொல்லியிருக்கிறாரு, ஆமாம், ஒரு வாலிப பையன் போனான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மூணாவது அந்த பக்கம் இன்னொருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் கேட்டிருக்காரு, ஐயா இந்த பக்கம் யாராவது போனதை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த தாத்தா சொன்னாராம், ஆமாம், முதல்ல ஒரு வாலிப பையன் போனான், அடுத்து இன்னொரு ஆள் போனான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அப்போது அந்த தாத்தா சொல்லியிருக்கிறாரு, மூணாவதாக மன்னர் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்ட்டுருக்காரு. அப்போ அந்த மன்னருக்கு ரொம்ப ஆச்சரியமா. அப்போ அந்த மன்னர் கேட்டாராம், உங்கள் தாத்தா உங்களுக்கு கண்ணு தெரியாது, ஆனால் வந்து நீங்கள் நான் மன்னருன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லை, ஆனால் நீங்கள் எப்படி என்னை மன்னருன்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த தாத்தா சொல்லியிருக்காரு, மொதல் போனவன் வந்து என்னை வந்து மரியாதை இல்லாமல் பேசினான், அவன் வந்து ஏ கிழவா அப்படின்னு சொல்லி சொன்னான், அதோடு வந்து அவனோட அறியாமையை காமிச்சது. ரெண்டாவது ஒருத்தர் வந்தார், அவர் வந்து என்னை அதிகார தோரணையோட இங்கே யாராவது போனதை பார்த்தீங்களான்னு அதிகாரமாக கேட்டார், அது அவரோட அதிகார தோரணையை காமிச்சது. மூணாவதாக நீங்கள் வந்து பணிவாக என்கிட்ட ஐயா யாராவது போனதை பார்த்தீங்களான்னு கேட்டீங்க, இது உங்களோட பண்பை காமிச்சது. இந்த மாதிரி வந்து நம்மளோட சொல்லுலையும் செயலுலையும் சில பேர் இருப்பாங்க, எனக்கு அவன் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான், என்னை அவன் மதிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி சில பேர் நினைப்பாங்க. ஆனால் வந்து மரியாதை எப்படி வரும் அப்படின்னா, நம்மளோட சொல்லுலையும் நம்மளோட செயலுலையும் நம்மளோட ஆக்டிவிட்டீஸில் மட்டுமே மரியாதை வருமே தவிர, நம்மளோட பணத்தாலேயோ இல்லை நம்மளோட வசதியாலேயோ செல்வங்களாலேயோ கார்னாலேயோ டூ வீலர்னாலேயோ நமக்கு மரியாதைங்கிறது வராது. நம்மளோட ஒவ்வொரு பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலையும் நம்மளோட நடக்கையில் மட்டுமே மரியாதை வருமே தவிர எதுலேயுமே மரியாதை வராதுன்னு சொல்லி அந்த தாத்தா அழகாக புரிய வச்சுருந்தாரு. பட் இப்போ உள்ள சூழ்நிலையில் இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ வந்து நமக்கு மரியாதை கொடுக்கலன்ற கவலைப்படுறத விட அதை எப்படி உருவாக்கிக்கணும்.